இருக்கு. ஐயே
பெருசா பெருசாயிடுச்சு.
நேரம் நாங்களும் போட்டு போட்டு பார்க்குறோம். கடைசியாக வெளியே வந்துட்டேன். ரிவர் மான்ஸ்டர் இவன்
ரொம்ப குட்டியா இருக்கு.
ஓகே ஓகே போயிட்டு வாங்க. இவங்க தான் கிடக்குறாங்க தர ஃபுல்லாக. ஆயிரங்கால் அட்டை அழகாக இருக்கேன்ல, எவ்வளோ அழகாக இருக்கேன். வாவ், இதுதான் பெரிய பறவை. டிசம்பர் இருபத்தி ரெண்டு சண்டே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மணி இப்போ மூன்றரை. நான் விஜய், என் கூட யார் யார் வந்திருக்கானா இருங்க முடிய அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். என் கூட யார் யார் வந்திருக்கானா, சஞ்சய் வந்திருக்காப்புல.
வணக்கம்.
அடுத்து வந்து சிதம்பரம் குமார் வந்திருக்காரு பாருங்கப்பா.
ஏய் லைட்டு செம்மையா இருக்குடா.
ஆ
இவ்வளோ நேரம் வரல பத்தியா?
ஏதோ ஒன்று ஓடுது. ஓகே, போன வாரம் வந்து நாங்கள் ஊரணியில் பிடிச்சோம். இந்த வாரம் வந்து கபாயில் இது வரையும் ட்ரை பண்ணல, ஏன்னா தண்ணி நிறைய இருக்குது. ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தோம், அது வந்து ரொம்ப தூரமாக போடணும், அப்போ தான் வந்து கடிக்கும். ஏன்னா அவ்வளோ ஆழமாக இருக்குது அந்த தண்ணி. அங்கேருந்து தான் ஊருக்குள்ளே ஊரணிக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த மீன்லாம் வருது. இங்கே வந்து புதுசாக வந்து இந்த ஹைப்ரிட் டிலாப்பியா அப்படின்னு அந்த ரோஸ் கலரில் இருக்குல்ல, அந்த மீன் புதுசாக இறங்கியிருக்கு. இன்றைக்கி எங்களுக்கு கடிக்குதான்னு பார்க்கணும். அத்தை நடக்கிறது இலக்கிது அநியாயத்துக்கு. ஓகே, வந்துட்டோம் பக்கத்தில். இதுதான் நம்மளோட கம்மாய், துத்தாக்குடி கம்மாய். ஃபுல்லாக விளைஞ்சிருச்சு. சரி, மீன் பிடிக்க போகலாம். இதுதான் நம்மளோட கம்மா, ஆல்ரெடி பார்த்துருப்போம். இருந்தாலும் இன்னொரு தடவை பாருங்கள். பறஞ்சு விரிஞ்ச கம்மா, பறந்து விரிஞ்ச கம்மா.
முள்ளு கிடக்குறாங்க. சரி, நீங்கள் இங்கேருந்து இவ்வளோ தூரம் தான் போட முடியும்.
ஐயோ,
முள்ளு கிடக்குங்கண்ணே.
இங்கே போட மாட்டோம், நான் அந்த இந்த சைடு போட போகிறேன். போட்டு பார்க்குறேன்.
சரி, இந்த இது கீழே போடுங்க.
நீ வந்து தூரமாக போடு.
நான் தான் அந்த ஓரம் போட்டு பார்ப்போம்.
ஓகே, எங்ககிட்ட வந்து ராடு இருக்குது, ஆனால் அதை எடுத்துகிட்டு வர்றது கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
அன்னைக்கு கடிச்சிச்சு, கெண்டை தான் கடிச்சிச்சு. சரி, நத்தையானே இது என்னண்ணே நத்தையா ஆமையானே?
இன்றைக்கி அச்சாரஸ் வேறு வழக்கமாக நத்ததேன் நத்ததேன் அச்சாரஸ் வேறு வரல, அவனுக்கு எக்ஸாம்னால வர முடியல.
முட்டை விட கிடக்குதா? அது
அதை பிடிக்கணும்.
அதனால் இப்போ வந்து நாங்கள் பொதுவாகவே வந்து அச்சாரஸ் இல்லைன்னா எங்களுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும்.
புரிகிறது.
அவன் தான் எங்களோட கேமராமேன். இன்றைக்கி ஃபுல்லாகவே கோப்ரோவில் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். சரி, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
மீன் அதிகமாக இருக்குடா.
இதுதான் நம்மளோட ஃபிஷிங் ஸ்பாட்டு, போட வேண்டியதுதான்.
மீன் அங்கேயே
துள்ளுதுடா.
அப்படி இங்கே கடிக்கலைன்னா அப்படி இங்கே கடிக்கலைன்னா கண்டிப்பாக வந்து நாங்கள் இதில் போடுற மாதிரி இருக்கும். மடையில் வழக்கமாக நாங்கள் மடையில் மடையில் ஏகப்பட்ட மீன் கிடக்கு. இங்கே வந்து பார்த்தாலே தெரியுது. கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ மீன் குதிக்குதுன்னு பாருங்கள். ஃபுல்லாகவே மீன் தான் அதில். சரி, ஆரம்பிப்போம். போல் ராடு தான் இன்றைக்கி நம்மளோட டார்கெட். போல் ராடை வச்சு போட வேண்டியதுதான். வாவ், இங்கே ஒரு மீன். ஓகே, முதல் காஸ்ட் போட்டுட்டு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்ப்போம்.
பெரிய ஒன்றாச்சும் பிடிக்கணும் இங்கே.
இங்கே ஒன்றாச்சும் பிடிச்சா ஆனால் கம்மாயில் இன்னும் நாங்கள் பிடிக்கவே இல்லை.
ஏய் கம்மாயில் கிராமீனும் பிடிச்சதில்லடா நம்ம.
ஏ இதில் பிடிச்சோம்ல தூண்டியில், ஃப்ராகில் பிடிக்கல.
ஃப்ராகில் அதைத்தான் சொல்கிறேன்.
ஆனால் ஒரு தடவை அடிச்சிச்சு.
இதில் வாய்ப்பு இருக்குல்ல, இதில்
சரி சரி
கெண்டை அந்த
இதில் போட்டு தான் போட்டு வந்து அடிக்க வேண்டியதானே. எவ்வளோ க்ளீனாக இருக்குது.
க்ளீனாக கிடக்கா.
க்ளீனாக இருந்தால் அடிக்காதடா. ஹச்ஆர்எஸ் ஹச்ஆர்எஸ் இல்லாமல் ஒரு மாதிரி அமைதியாக இருக்குது. ச இந்த சின்ன வயசுல அவனுக்கு இப்படி ஆகக்கூடாது, எக்ஸாம் வச்சுருக்கக்கூடாது. இப்போ புதுசாக வந்து நம்ம புது லொக்கேஷன், அந்த ஸ்பாட்டில் வந்து இப்போ எங்களுக்கு வந்து கடி இல்லாதனால புது லொக்கேஷன்
பழைய லொக்கேஷன்
லொக்கேஷன் பார்ட் டூ.
கடலுக்கு தான் இப்படி இருக்கு. கம்மாய்க்கு
இது அது கிடைக்குதான்னு பார்ப்போம்.
இந்த போட்டோன்னா கடிக்குது.
இது என்ன
நல்ல வேலை உனக்கு மாட்டலை, நம்ம பிடிச்சிருவோம் ஃபஸ்ட்டு மீனை. இந்த ஒரு மற்ற எல்லா இடத்துலையும் அடிக்குது.
என்ன டைம் என்னாச்சு? டைம்
அவன் பிடிச்சிட்டான்டா, சஞ்சய் தான்டா ஃபஸ்ட்டு மீன். டீ சரி கடிச்சு அங்கனே வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்கு. ஐயே செம் செம்மையாக இழுத்துச்சுடா.
எல்லாம் பெருசாகிடுச்சுனே. இல்லை எல்லாம் பெருசாகிடுச்சுனே.
ம் சரி
அது அதை பிடிச்சது
என்ன இந்த இருக்கு இல்லை அங்கே வச்சுக்கிறியா?
செகண்ட் டிலாப்பியா. ம்
பெருசாகிடுச்சு.
வை சும்மா ஒரு இடத்துல.
இந்த அப்படியே இந்த அப்படியே மாடு எடு வந்தால் எடுத்துக்கோ. இப்படி போடு.
ஓ அணுக்காயிடுச்சு. நல்ல சைஸான டிலாப்பியா. இங்கே பாருங்கள் யார் வராங்க. ஏய் தம்பி போயிட்டு வா. இதுதான் நம்மளோட மரவட்டை. ஆயிரங்கால் அட்டைன்னு கூட சொல்லலாம். ஆத்தாடி மரவட்டைங்கிறேன், ஆயிரங்கால் அட்டை. நல்லா இருக்கேன்ல.
அவ்வளோதான் தம்பிக்கு இங்கே வேலை.
ரவுண்டாக இருக்குது.
இருக்க வாழை காண இருக்கு, வாழைப்பழம் தின்னு வச்சிருக்கு.
கடிச்சு தின்னுபிடிச்சோ.
ஷோ ஐயோ மறுவாள் முளைச்சிருக்கு அதுக்கு. ஐ ஆ ராடு மேலே வேறு கருவையாக இருக்குது, மாட்டுது.
வேற லெவலில் இருக்கா
வா இன்னொரு குட்டி டிலாப்பியா. இவங்கெல்லாம் வந்து நல்லா பெருசாக வளருவாங்க போல். ஓப்பன் பண்ணு,
வச்சுட்டானே.
கீழே போட்டுவிட்டு மொத்தமே நாலு தான் பிடிச்சிருக்கு. போடு போ, மாட்டிக்கிச்சு போ.
சரி எனக்கு
உனக்கு தான் பார்க்கலையா நீ?
அப்புறம் போடக்கூடாது.
மாட்டிக்கிச்சுடா,
இது என்னென்ன செம குட்டியாக இருக்குப்பா.
எடுத்துட்டு வாங்கிட்டு.
ம்
பெருசு பெருசு கிடக்கு நிறைய.
ரொம்ப குட்டியாக இருக்கே.
ஓகே ஓகே போயிட்டு வாங்க. சரி விளாண்டுக்கிட்டு இருக்கு. ஏ குட்டின்னு நினச்சேன்டா. பத்து ரூபா பாரு.
என்ன குட்டியா இருங்க அந்த கலரு, மஞ்சள் கலர்.
இதை விட்டுறவன்
எதரா காட்டு.
என்ன ஜிலேபிமா சாப்பிடுது?
இல்லை இல்லை அது கொண்டாந்து போடு. அது ஒருத்தர் கேட்டிருக்கா, அவர்கிட்ட கொடுத்துருவோம்.
கேட்டுக்காதா?
ம் இந்த அன்பம்மா வீடு.
யாரு கேட்டா? ஏ எனக்கு எதுவும் கடிக்குதானே? எடுங்க
ஓகே
எடு எனக்கு.
இவங்க தான் நம்ம நாட்டு ஜிலேபி.
டேய் டேய் இதை எடுறா, ஏதோ கடிக்குதுடா.
இந்தா அப்படியே எடுத்துக்கிட்டு ஓ என்னால் போட முடியாது. அடி என்ன அடி அடிக்குது? என்ன எம்ட்டு எம் ராடு மேலே மாட்டிக்கிட்டு கிடக்கு.
கடிச்சு இழுத்துட்டு போய் வீடியோ எடுக்காம இருப்பான்.
இது அங்கே இருக்குடா.
எதுவுமே இல்லாமல்
ஓ ஏய் சரியான பெருசுடா.
எடுறா என்ன வீடியோ.
மாட்டிரு ப்ரோ, மாட்டிட்டாப்லன்னு நினைக்க. பொடி கொஞ்சம்
வேட்டை ஆரம்பமாயிருச்சு எனக்கு.
பொடி கொஞ்சம்
சரியான இதா இருக்கா எனக்கு.
இங்கே போட்டோன்னே கடிக்குது இங்கே. ஓகே
என்ன நண்டும் கடிச்சு வாயில மாட்டினா நல்லா இருக்கும். நண்டும் மாட்ட மாட்டேங்குது.
நண்டு மட்டும் பிடிக்கணும். பத்து நண்டு குடிச்சா போதும். ஆ
இல்லை இல்லை கொண்டு போகட்டும், கொண்டு போயிடட்டும்.
போய் நின்றுடா, இழுத்துறா டே,
ஐயோ கொஞ்சம் இன்னும் இப்போ ஒரு தடவை அவ்வளோதான் நின்றுச்சு.
விட்டுரும்டா.
இல்லை இங்கிட்டு திரும்புது, இங்கிட்டு திரும்பி இங்கிட்டு போகுது, லெஃப்ட் எடுக்குது. போடுறா தூக்குடா, அவ்வளோதான்டா.
அப்பாடா அப்பாடா, ஐயோ
பெருசுடா.
தூக்கிட்டு வாடா போ.
ஒரு வழியா மொத கெண்டை கம்மாயில் இதே
வா எவ்வளோ
இதே கண்டதே இருக்கு.
கிடந்திருக்காங்க.
இந்த மாதிரி சைஸ் இருந்தால் பரவாயில்லடா, கடிக்கும்.
இப்படி பிடிப்பு யாராச்சும் பிடிங்க. ஓகே இந்த கெண்டை தான் கிடந்திருக்கு இவ்வளோ நேரம். நாங்களும் போட்டு போட்டு பார்க்குறோம். கடைசியாக வெளியே வந்துட்டேன்.
எப்பா எப்பா
ரிவர் மான்ஸ்டர் இவன் தான் இந்த ஊரில் இந்த கிராமத்து மக்களை இத்தனை வருஷமாக துன்புறுத்திக்கிட்டு இருந்திருக்கான்.
எவ்வளோ
இவனை பிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு கிட்டத்தட்ட மூணு வாரம் ஆகிப்போச்சு ஆகிப்போச்சு. ஓகே ஓகே நாங்கள் வந்து மூன்றரைக்கு வந்தோம். வந்துட்டு இதில் ட்ரை பண்ணி பார்த்தோம். இதில் ஒரு மீனாச்சும் பிடிச்சான்னு பார்த்தோம். கம்மாயில் நாங்கள் இது வரையும் மீனை பிடிச்சதில்ல இந்த கம்மாயில். ஆனால் ட்ரை பண்ணி பார்த்தோம், ஒரே ஒரு கெண்டை கடைசியாக கடிச்சிச்சு. இப்போ நாங்கள் வந்து அதுக்கப்புறம் இடையில வந்து சில பேர் குளிக்க வந்தா ஊர் ஆளுங்க, அதனால் எங்களால் இங்கே போட முடியலை. டக்குன்னு என்ன பண்ணோம்னா இங்கேருந்து எடுத்துகிட்டு இருங்க வரேன்.
டிஸ்கண்டினியூ பண்ணுங்க.
ஓ பெரிய மீன் ஒன்று ஓடுது. சரி இப்போ கடிக்காது, இவ்வளோ நேரம் போட்டு கடிக்காமல் எப்போ கடிக்க போகுது. இடையில கடிச்சிச்சு ரெண்டு மூணு போனதுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் நேரம் கழித்து போட்டு பார்த்தோம். அதுக்கு இடையில இங்கே மடையில் நாங்கள் போட்டோம். மடையில் நிறைய மீன் கடிச்சிச்சு. அது உள்ளே கிடக்கு நிறையனா ஒரு அஞ்சாறு மீன்.
இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த இடத்த விட்டு காலி பண்ணி போக போகிறோம். ஏன்னா அஞ்சு மணிக்கு மேலே சுத்தமாக கடியே இல்லை. கிளம்ப போகிறோம், அவ்வளோதான். போயிட்டு இனிமேல் ஊரணியில் போட்டாலும் போட வாய்ப்பு இருக்குது, ஊர் ஊரணியில். அப்படி இல்லைன்னா இதோட நன்றி வணக்கம் தான். இப்போ வந்து நான் இங்கே வந்து குறவை வந்து நிறைய இருக்குது. ஆனால் வந்து தேடிலாம் வந்து கடிக்க மாட்டேங்குது. நம்ம அதுகளை தேடி தேடி போட வேண்டியது இருக்குது. அதுக்கு ஒரு ட்ரிக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கேன்னா, அந்த சவிக்கு போடுவோம்ல, அதே ட்ரிக்கு தான் போட்டு பார்க்குறேன். அதே மாதிரி கடிக்க தான் பார்ப்போம். ஒன்று பிடிச்சேன், கடிச்சிச்சு. இப்போ அது மாதிரி கடிக்க தான் பார்ப்போம். இப்படி போட்டுட்டு அப்படியே இழுத்துட்டு தான் வந்தேன். இல்லை அடிச்சிச்சு. அப்போ நீ அந்த சைடு போடலாம்.
ஏய் ஒன்றுமே தெரியலடா சிதம்பரம் நிற்கிறது.
இப்படி தான் இழுத்துட்டு வந்தேன். இழுத்துட்டு வரையிலே ஒன்று பூ அடிச்சுது.
என்னடா கத்தாரா
வாரேன், இழுத்துட்டு வரேன் பாப்ப.
வாடா
சிதம்பரம் நிற்கிட்டு வா.
அடிச்சிருவான்னு நினைக்கிறேன்.
நீ ரைட் சைடு வா சிதம்பரம்.
அடிச்சிடறேன் அடிச்சிடறேன் அடிச்சிடறேன், ரெடியாக இருங்க.
ஒன்றரை லட்சம் கொடுக்க.
இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு, ரெண்டு மூணு திரிக்கிறாங்க பாரு. கடிச்சிட்டான்னு நினைக்கிறேன். ம் ம் மிதப்பு கட்டையை கடிச்சிக்கிட்டு கிடக்குதுடா. மிதப்பு கட்டையை விடுங்கடா. எப்படி பிடிக்கிறேன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இங்கே இழுத்துக்கிட்டே இருந்தேன் போட்டு.
எப்படி
அந்த அடிச்சிட்டான். சரியான பர்ஸ்.
ஒரு ஆள் தான் நல்லா போச்சு.
இவங்க தான் கிடக்குறாங்க தர ஃபுல்லாக. அழகான குறவை.
பூச்சி தண்ணி தெளிச்சு விட்டான்.
அப்படியே போட்டுட்டு அதே மாதிரி இழுத்துட்டு வரேன் பாரு.
வந்துருச்சு தண்ணி. நான் எப்படி போறது இப்ப?
ஏ கடிச்சிருச்சுடா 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 கடிச்சிருச்சுடா.
எங்க போச்சு.
ஏ ஃபால்ஸ் ஹுக்குடா. குறவை ஃபால்ஸ் ஹுக்கில். ஏ செம்மையா இருக்கான்டா.
எனக்கு மட்டும் என் பால் சுத்தி மேலே போகுது.
சரியான பெருசு. எவ்வளோ அழகா இருக்கேன். வாவ், இதுதான் பெரிய குறவை நான் பிடிச்சதுல.
லைட்டாக முட்டையை விட்டுட்டு கீழே இறங்கிட்டா.
கடிச்சு கடிச்சிருச்சுடா. கடிச்சிருச்சு கடிச்சிருச்சு. நீ சிலேப்பியா மன்னனா இருக்கலாம், நான் குறவை மன்னன்.
ஏய் உள்ளே கொண்டு போயிடுச்சுடா, அவ்வளோ ரத்தம் இருக்குது.
அவ்வளோதான்.
ஐயோ
இப்படியே பிடுங்கி
கஷ்டம்தான் அன்னைக்கு. ஓகே, மூணாவது குறவை. நாங்கள் ஒரு விராமீன் பார்த்துட்டோம். அது கடிச்சிச்சுன்னா செம்மையாக இருக்கும். சரியான பெரிய விராமீன். சைலண்ட்டாக வந்தேன் போடுறதுக்கு. அது பார்த்தா அங்கே கிடக்கு. அது போட்டு தான் வச்சுருக்கோம் ஒரு கெண்டையை குத்தி. பார்ப்போம். வேற முழுங்கிட்டான்டா. ஓகே, எடுத்துட்டேன்.
இரு இரு. ம்
கடிச்சா இல்லையா? அது கடிக்கலடா. அது ஏ கடிச்சிருக்குடா, கடிச்சிருக்குடா. கொண்டு போய்கிட்டு இருக்குடா. கொண்டு போட்டோம். நான் வச்சுக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ நேரம் தான் உள்ளே வச்சுருக்குன்னு பார்ப்போம். இங்கிட்டும் இழுக்க முடியாது, இங்கிட்டும் இழுக்க முடியாது. ம் மாட்டிக்கிச்சுடா. இதில் இழுக்கிற பெரிய பிரச்சனையாக இருக்குடா.
மாத் விட்டுட்டாப்ல. பா
கேமராமேன் என்னடா.
மூடிட்டாப்ல.